ஸடஸீதி மீன ரவி சங்க்ரமண புண்ணியகால தர்ப்பணம். ஆச்சமனம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம். கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. பவித்திரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கூடவே கொஞ்சம் அக்ஷதையும் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் அக்ஷதையை தலையில் போட்டுக்கொண்டு பவித்திரத்தை அணிய வேண்டும். ஹிருத்யாஸ்மஹவ்யே நமசோபசத்ய மித்ரம் தேவம் மித்ரதேயன்னோஸ்தோ அனுராதானுஹவிஷாவர்தயந்தः சதஞ்சீவேம சரதச வீராः தீர்காயுஷ்யமஸ்து. அக்ஷதையை தலையில் போட்டுண்டு மோதிர விரலில் பவித்திரம் போட்டுக்கோங்க. கட்ட தர்ப்பம் மூணு எடுத்துண்டு மந்திரம் முடிந்தவுடன் காலுக்கடியில் போட்டுக்கொள்ளவும். தர்பேஷ் ஆசீனஹா. கையை அலம்பிக்கோங்கோ. அபோபஸ்பிரஷ்யா. ஒரு மூணு கட்ட தர்ப்பத்தை எடுத்துண்டு பவித்திரத்தை கூட மந்திரம் முடிந்தவுடன் பவித்திரத்தை கூட மடித்து வைத்துக்கொள்வோம். தர்பாந்தாரயமானஹா. நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும். மந்திரம் சொல்லிக்கொண்டே. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம். சங்கல்பம். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோபி வா யஸ்மரேத் புண்டரீகாக்ஷம் சபாஹ்ய அப்யந்தரஹ சுச்சிஹி மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வ்யபோஹதி ந சம்சயः. ஸ்ரீராம ராம ராம திதிர்விஷ்ணுः ததாவாரः நக்ஷத்ரம் விஷ்ணுரேவ ச யோகஸ்ச கரணஞ்சைவ சர்வம் விஷ்ணுமயம் ஜகத். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்த. அத்ய ஸ்ரீ பகவதः மகாபுருஷஸ்ய விஷ்ணோ ஆக்ஞயா பிரவர்த்தமானஸ்ய अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्तमाने व्यावहारिके प्रभवादि षष्टि संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शिशिरऋतौ कुम्भमासे शुक्लपक्षे अद्य பௌர்ணமாஸ்யாம் பகல் பன்னெண்டு முப்பத்தி மூணு மணிக்கு பிறகு கிருஷ்ணபக்ஷே பிரதமாயாம் புண்ணியதிதௌ வாசரः வாசரஸ்து பிருகுவாசரயுக்தாயாம் உத்தரபல்குனி நட்சத்திரயுக்தாயாம் சூலநாமயோகயுக்தாயாம் பவநாமகரணயுக்தாயாம் ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் பௌர்ணமாஸ்யாம் பகல் பன்னெண்டு முப்பத்தி மூணு மணிக்கு பிறகு பிரதமாயாம் புண்ணியதிதௌ. பிராச்சீனா வீதி பூனல் இடம் செஞ்சுக்கோங்கோ. தந்தையாக பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம் தந்தை பெயர், தாத்தா பெயர், கொள்ளு தாத்தா பெயர் சொல்லிக்கோங்கோ. சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது பித்ரு பிதாமக பிரபிதாமகானாம். தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லுங்கோ. மாத்ரு பிதாமகி பிரபிதாமகினாம். தாயார் இருப்பவர்கள் மட்டும் சொல்லுங்கோ. பிதாமகி பிது பிதாமகி பிதுஹோ பிரபிதாமகினாம். இப்போ தாயார் பிறந்த கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம் அம்மாவுடைய அப்பா, அம்மாவுடைய தாத்தா, அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. சர்மனாம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மது சபத்னீக மாதாமக மாது பிதாமக மாதுஹு பிரபிதாமகானாம் உபயவம்ச பித்ருணாம் அக்ஷய திருப்தியர்த்தம். ஸடஸீதி மீன ரவி சங்கிரமண புண்ணியகால ஸ்ராத்தம் திலதர்ப்பண ரூபேண அத்ய கரிஷே. கையில் பவித்திரத்துடன் இருக்கும் கட்டை தர்ப்பங்களை மட்டும் கீழே போடவும். பூனலை வலம் செய்து கொண்டு கையை ஜலத்தால் துடைத்து கொள்ளவும். பிறகு பூனலை இடம் செய்து கொள்ளவும். ஒரு தாம்பாளத்தில் கட்டை தர்ப்பங்களை மூன்று கட்டை தர்ப்பங்களை படத்தில் காட்டியவாறு கிழக்கு மேற்குமாக பரப்பி அதன் மேல் குல வழக்கப்படி ஒரு கூர்ச்சமோ இரண்டு கூர்ச்சமோ தெற்கு நுனியாக வைக்க வேண்டும். குலவழக்கு தெரியாதவர்கள் இரண்டு கூர்ச்சம் வைத்து கொள்ளலாம். ஆவாகன மந்திரம். சிறிது எல்லை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் மறித்து போட வேண்டும். ஆயாத பிதரஹ சோம்யாஹ கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ பிரஜாம் அஸ்மப்யம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மின் கூர்ச்சே வர்க்கத்வய பித்ரூண ஆவாகயாமி. மறிச்சு போட்டுருங்கோ.
ஆசன மந்திரம். சில கட்டதர்பங்களை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் கூர்ச்சத்தின் மேல் வைக்க வேண்டும். சகிருதா சின்னம் பர்கிஹி பூர்ணாமிருது ஸ்யோனம் பிதுருபயஸ்துவா வராம்யகம் அஸ்மின் சீதந்து மே பிதரஹ சோம்யாஹ பிதாமகாஹ பிரபிதாமகாஸ்ச அனுகை சக வர்க்கத்வய பித்ரூணாம் இதமாசனம். கட்டதர்பத்தில் மேலே வச்சுருங்க, கூர்ச்சத்து மேலே வைங்கோ. திரும்பவும் சில கட்டதர்ப்பத்தை எடுத்துட்டு சகாருண்ய வர்க்கத்வய பித்ரூணாம் இதமாசனம். கட்டதர்ப்பங்களை கூர்ச்சத்து மேல் திரும்பவும் வைக்கவும். கொஞ்சம் எல்லை எடுத்துட்டு சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் என்று சொல்லி மறித்து கூர்ச்சத்தின் மேல் போடவும்.
முதலில் அப்பாவிற்கு தர்ப்பணம். எல்லை எடுத்து சொம்பு ஜலத்தோடு சேர்த்து கலந்து வச்சுக்கோங்க. தர்ப்பணம் எல்லா தர்ப்பணமும் எள்ளு ஜலமாக தான் விட வேண்டும். முதலில் அப்பாவிற்கு. உதீரதாம் அவரே உத்பராசஹ உன்மத்யமா பிதரஹ சோம்யாசஹ அசும் யயுஹு அவர்ஹா ருதக்ஞா தேனோவந்தோ பிதரோஹவேஷு. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மணஹ வசுரூபான பித்ரூண ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மறிச்சு விடுங்கோ. ஜல ஜ எள்ளு ஜலத்தை மறிச்சு விடுங்கோ. அங்கிரசோ நஹ பிதரஹ நபக்வாஹ அதர்வாணஹ பிருகவஹ சோம்யாசஹ தேஷாம் வயம் சுமதோ யக்ஞியானாம் அபிபத்ரே சௌமனசே ஸ்யாம. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரான்னு அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மணஹ வசுரூபான் பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
எள்ளு ஜலத்தை மறிச்சு விட்ருங்கோ. ஆயந்துனஹ பிதரஹ மனோஜவசஹ சோம்யாசஹ அக்னிஸ்வார்த்தாஹ பதிபிஹ தேவயானைஹ அஸ்மின் யஜ்ஞே ஸ்வதயா மதந்தோ அதிப்ருவந்தோ தே அவந்தோ அஸ்மான். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானு. அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ வசுரூபான் பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. இப்பொழுது தாத்தாவிற்கு தர்ப்பணம். பிதாமகர். ஊர்ஜம் மகந்தீஹி அமிர்தம் கிருதம் பயக்கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயதமே பித்ரூன். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானு. தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ ருத்ரரூபான் பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. பித்ருப்யஹ ஸ்வதாவிப்யஹ ஸ்வதா நமஹ பிதாமகேப்யஹ ஸ்வதாவிப்யஹ ஸ்வதா நமஹ பிரபிதாமகேப்யஹ ஸ்வதாவிப்யஹ ஸ்வதா நமஹ அக்ஷன் பிதரஹ. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானு. தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ ருத்ரரூபான் பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ये चेह पितरः ये च नेह यागश्च வித்மயாகம் உச்சன பிரவித்ம அக்னே தான் வேத யதி தே ஜாதவேதः தயா பிருத்தம் ஸ்வதயா மதந்து. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானு. தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான் பிதாமகான் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம். பிரபிதாமகான். மதுவாதாருதாயதே மதுக்ஷரந்தி சிந்தவஹ மாத்வீர்ண சந்த்வோஷதீஹி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதா நமஸ்தர்ப்பயாமி. மதுநக்தம் உதோசசி மதுமது பார்த்திபகும் ரஜஹ மதித்யௌஹ அஸ்துன பிதா. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானு. கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ ஆதித்யரூபானம் பிரபிதாமகானம் சுதா நமஸ்தர்ப்பயாமி.
மதுமான்னஹ வனஸ்பதிஹ மதுமான அஸ்து சூர்யஹ மாத்வீஹ காவோ பவந்து நஹ. கோத்ரான கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ, கொள்ளு தாத்தா பேர் சொல்லிக்கோங்கோ. சர்மனஹ ஆதித்யரூபான பிரபிதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. தாயார் இல்லாதவர்கள் மட்டும் சொல்லவும். தாயார் உள்ளவர்கள் இதை தவிர்த்துவிட்டு அடுத்த ஸ்லைடுக்கு போகவும். தற்போது தாயார் இல்லாதவர்கள் மட்டும். முதலில் அம்மாவிற்கு தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மூன்று முறை தர்ப்பணம் செய்யவும். கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அம்மாவோட பேர் சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாத்ரு ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
பாட்டிக்கு தர்ப்பணம். பிதாமகி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ருத்ரரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கொள்ளு பாட்டிக்கு தர்ப்பணம். பிரபிதாமகி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. கொள்ளு பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. கொள்ளு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. கொள்ளு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்தரூபாக பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
தாயார் உள்ளவர்கள் மட்டும் சொல்ல வேண்டியது. முதலில் பாட்டிக்கு தர்ப்பணம். பிதாமகி மூன்று தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ.
பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. பாட்டியோட பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பாவின் பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அப்பாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக பிது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அப்பாவின் கொள்ளு பாட்டிக்கு தர்ப்பணம் பிது பிரபிதாமகி மூணு தடவை செய்ய வேண்டியது. கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராஹ. அப்பாவோட கொள்ளு பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்யரூபாக பிது பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அப்பாவுடைய கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்யரூபாக பிதுஹோ பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ. அப்பாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ஆதித்யரூபாக பிதுஹோ பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. மாதாமக வர்க்கம் அம்மாவின் அப்பாவிற்கு தர்ப்பணம். மாதாமகான மற்றும் மூன்று தடவை தர்ப்பணம். அம்மாவுடைய அப்பா கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ரானாம். அம்மாவுடைய அப்பா பேர் சொல்லிக்கோங்கோ. ஷர்மனஹ வசுரூபான மாதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி.
அம்மாவின் தாத்தாவிற்கு தர்ப்பணம். மாதுஹு பிதாமகான மூணு தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. ஷர்மணஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவோட அப்பாவோட கோத்திரத்தை சொல்லிக்கோங்கோ. கோத்ராணாம். அம்மாவுடைய தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அம்மாவின் தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ருத்ரரூபான மாதுஹு பிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் கொள்ளு தாத்தாவிற்கு தர்ப்பணம். மாதுஹு பிரபிதாமகான மூணு தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அம்மாவோட கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராணாம். அம்மாவுடைய கொள்ளு தாத்தா பேரை சொல்லிக்கோங்கோ. சர்மணஹ ஆதித்தரூபான மாதுஹு பிரபிதாமகான சதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் அம்மாவிற்கு தர்ப்பணம். மாதாமகி மூணு தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவோட அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவின் அம்மா பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி வசுரூபாக மாதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் பாட்டிக்கு தர்ப்பணம். மாது பிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்கோ. நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராக. அம்மாவோட பாட்டி பேரை சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ருத்ரரூபாக மாது பிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவின் கொள்ளு பாட்டிக்கு தர்ப்பணம்.
மாதுஹு பிரபிதாமகி மூன்று தடவை தர்ப்பணம். கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. கோத்ராஹ அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹு பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. கோத்திரம் சொல்லிக்கோங்க. கோத்ராஹ அம்மாவின் கொள்ளுப்பாட்டி பேரை சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹு பிரபிதாமகி ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. அம்மாவோட கொள்ளுப்பாட்டி பேர் சொல்லிக்கோங்க. நாம் நீஹி ஆதித்தரூபாக மாதுஹு பிரபிதாமகி சதா நமஸ்தர்ப்பயாமி. பொதுவான தர்ப்பணம் மூன்று தடவை தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் ஸ்வதா நமஸ்தர்ப்பயாமி. ஞாதா ஜாத வர்க்கத்வய பித்ரூன் சதா நமஸ்தர்ப்பயாமி. மந்திரம் முடிந்தவுடன் எள்ளு ஜலத்தை தாம்பாளத்தில் அப்பிரதிக்ஷமாக விட வேண்டும். மந்திரம்: ஊர்ஜம் வஹந்தீஹி அமிர்தம் ருதம் பயகீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயதமே பித்ரூன் திருப்தியத திருப்தியத திருப்தியதா. ஜலத்தை மறித்து தாம்பாளத்தில் விட்டுருங்கோ. உபவீதி பூணலை வலது செய்து கொள்ளவும். முடிந்தவர்கள் தாம்பாளத்தை பிரதட்சணமாக வாங்கோ. முடியவில்லை என்றால் தியானம் பண்ணிக்கோங்கோ. இந்த மந்திரம் சொல்லிகிட்டு இருக்கும்போது தியானம் பண்ணிக்கோங்கோ. தேவதாபிய பித்ருபியஸ்ச மகாயோகிபிய ஏவச்ச நமஸ்வதாயை ஸ்வாகாயை நித்யமேவ நமோ நமஹ. யானி கானி ச பாபானி ஜன்மாந்திரகிருதானி ச தானி தானி வினஷ்யந்தி பிரதக்ஷிணபதே பதே. அபிபாதையே நமஸ்காரான். நமஸ்காரம் பண்ணிக்கோங்கோ. பிராச்சீனா வீதி பூனலை இடம் செய்து கொள்ளவும். கொஞ்சம் எள்ளை எடுத்து வச்சுக்கோங்கோ. மந்திரம் முடிந்தவுடன் மறித்து கூர்ச்சத்து மேலே போடணும். ஆயாத பிதரஹ சோம்யாக கம்பீரைஹ பதிபிஹ பூர்வைஹ ருஜாம் அஸ்மப்யம் தததோரயிஞ்ச தீர்காயுத்வஞ்ச சதசாரதஞ்ச அஸ்மாத் கூர்ச்சாத் வர்க்கத்வய பித்ரூன் யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி.
எல்லாம் மறித்து கூர்ச்சத்து மேலே போடுங்கோ. சகாருண்ய வர்க்கத்வய பித்ரூண யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. கூர்ச்சத்து மேலே எல்லாம் மறித்து போடுங்கோ.
இப்போ கூர்ச்சத்தை எடுத்து பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுட்டு கூர்ச்சத்தை நுனி கீழே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் சொல்லும்போது ஜலத்தை நுனி வழியாக மறித்து விடணும். அதாவது ஜலம் வந்து அந்த கூர்ச்சத்தை பிரித்ததுக்கப்புறம் அந்த நுனி கீழே இருக்கும்போது மேலேருந்து நுனி வழியாக ஜலம் வந்து தாம்பாளத்தில் விழணும். மந்திரம்: ஏஷாம் ந மாதா ந பிதா ந பிராதா ந பந்துஹோ நான்யகோத்ரேண தே சர்வே திருப்திமாயாந்தோ மயோ உத்ருஷ்டைஹ குஷோதகைஹ திருப்தியத திருப்தியத திருப்தியதா. பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ. வலம் பண்ணிட்டு கொஞ்சம் கையில் ஜலம் எடுத்துட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. காயேன வாச்சா மனசா இந்திரியைர்வா புத்தியாத்மனா வா பிருகதேஹ சபாவாத் கரோமி யத் யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. திலதர்ப்பணாக்யம் கர்ம ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. கையில் உள்ள ஜலத்தை கீழே விடுங்கோ. கிருஷ்ணார்ப்பணமஸ்து. கையில் போட்டிருக்கிற பவித்திரத்தை பிரித்து போட்டுடுங்கோ. பிரித்து போட்டுட்டு ஒரு தடவை ஆச்சமனம் பண்ணிக்கோங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் கேசவ நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா த்ரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. இப்போ தர்ப்பணம் முடிந்தது. பிரம்ம யஜ்யம் செய்ய வேண்டும்.